கடவுள் அருள் டிவி நேரர்களுக்கு அஷ்டோகே செய்ய பணிவான நமஸ்காரங்கள் மாத பலன் குரோதி வருஷம் ஆவணி மாதம் பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலாம் உண்டான நாட்களை குரோதி வருஷம் ஆவணி மாதம் அப்படின்னு சொல்கிறோம் பொதுவாகவே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்ரன் இந்த நான்கு கிரகங்களை வச்சு தான் வந்து இந்த மாச பலன்களை சொல்லுவோம் இப்போ இந்த மாதத்தினுடைய கோல்சாரம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது காலபுருஷ தத்துவத்தின் ரெண்டாவது ராசியான ரிஷபராசியில் செவ்வாயும் குருவும் கடக ராசியில் புதன் சிம்ம ராசியில் சூரியன் மற்றும் சுக்கரன் ராசியில் கேத்து ராசியில் வக்கரம் பெற்ற சனி பகவான் மீன ராசியில் ராகு இந்த மாதம் வந்து பதினேழாம் தேதி ஆவணி மாதம் பிறகு பதினேழாம் தேதி கார்த்தால ஒரு ஆறு கால் மணிக்கு சூரியன் ஒரு மாதத்திலிருந்து ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போகிறார் இது வந்து சௌரமான மாதம் அப்படின்ற வழக்கத்தில் நம்ம கொண்டாடும் இந்த மாசத்துல வரக்கூடிய முக்கிய நிகழ்வுகள் அப்படின்னு பார்க்கமே ஆனால் எடுத்த உடனே பதினெட்டாம் தேதி அல்ல பத்தொன்பதாம் தேதி பத்தொன்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ரிக் ஏஜு உபாகர்மா அப்படின்னு போட்டிருக்கு ஃப்ரிக் யஜூர் உபாகர்மா அப்படின்னா வேதத்தினுடைய ஆரம்ப நாள் அப்படின்னு சொல்லணும் வேதம் பயிற்சிக்கிறதுக்கு வேதத்தினுடைய அத்தியனம் பண்ணுறதுக்கு ஆரம்பிக்கிறது இந்த பூனல் மாத்திப்பா எண்ணிக்கை இதெல்லாம் ரொம்ப முக்கியமான விஷயமாக சொல்லக்கூடியது வேதத்தினுடைய நாள் இதுதான் ஆரம்பிக்கக்கூடிய நாள் அப்படின்றது வேத அத்தியனம் பண்ணுறதுக்கு சொல்லிக்கிறதுக்கு இதுதான் ஆரம்பிக்கக்கூடிய நாளாக எடுத்துக்கொள்ளப்படுகிறது அஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சாம வேதத்திற்கு உண்டான உபாகரமாக அந்த காலகட்டத்தில் இருபதாம் தேதி இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு காயத்ரி ஜமம் எல்லாருக்குமே ஒரே நாள்லேயே வந்து வருது இந்த மாதத்தில் பார்த்தேன்னா இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னிக்கு மகா சங்கடகர சதுர்த்தி வாஸ்து நாள் வேறு அன்னைக்கு மகா சங்கடகர சதுர்த்தி அப்படின்னு சொல்லும்போது தேவிரை சதுர்த்தி வாஸ்து நாள் வேறு வாஸ்து நிதிரை விடும் நாள் ஒரு வருஷத்துக்கே ஒரு எட்டு நாள் தான் வாஸ்து நிதிரை விடுறார் இந்த காலகட்டத்தில் வந்து தோஷம் எதிர்க்குமே கிடையாது அதாவது திதி வாரம் நட்சத்திரம் எந்த தோஷமுமே கிடையாது இந்த வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் பொழுது பார்த்த அதாவது மதியம் ரெண்டு முப்பத்தி ஒன்றுலேருந்து நாலு மணி வரலும் அதாவது நாலு ஜீரோ ஒன்று வரலும் வந்து வாஸ்து கண் வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நேரம் இதை வந்து அஞ்சா அஞ்சாக பிரிச்சுக்கிறாள் பதினெட்டு பதினெட்டு நிமிஷமாக பிரிச்சுக்கிறா இந்த ஒன்றரை மணி நேரத்தை இதன் மூலியமாக வாஸ்து புருஷன் கண் விழித்து அவருடைய கடன்களை முடிக்கிறது ஒன்று ஸ்நானம் பண்ணுறது ரெண்டு அதற்கப்புறம் மூன்றாவது விஷயம் வந்து அவர் பூஜை பண்ணுறது நாலாவது போஜனம் பண்ணுறது அதற்கப்புறம் வந்து தாம்பூலம் தரிக்கிறது இந்த போஜனம் பண்ணும் நேரமும் தாம்பூலம் தரிக்கும் நேரமுமான கடைசி முப்பத்தி ஆறு நிமிஷம் அதாவது நாலு மணிக்கு ஒரு வர மணி நேரம் முன்னாடி நாலு முப்பத்தி அதாவது மூணு முப்பத்தி ஒன்றுலேருந்து நாலு ஒன்று இந்த காலகட்டத்தில் வந்து எந்த ஒரு இது ஆரம்பித்தோம்னாலும் அதாவது வீடு சம்பந்தமாக இது ஆசைக்கால் நடுறது மனைக்கால் ஊன்றது அதை தவிர வந்து வீட்டுக்கு வந்து இது டாக்குமெண்ட் சைன் பண்ணுறது இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணும்பொழுது கண்டிப்பாக அது நிச்சயமாக எந்த ப்ராஜெக்டாக இருந்தாலும் நல்லபடியாக நிறைவேறும் அப்படின்றதும் வாஸ்து புருஷன் கண்மொழிக்கும் நாள்ன்றதுனால கண்டிப்பாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய நாளாக சொல்லப்படுறது அதற்கப்பறம் இருபத்தி ஆறாம் தேதி இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னிக்கு ஸ்ரீ ஜெயந்தி பொதுவாகவே ஸ்ரீ ஜெயந்தி பார்த்துலாம் அஷ்டமி ஒரு நாள் வரும் ஒரு நாள் ரோஹிணி நட்சத்திரம் வரும் இது ரெண்டும் சேர்ந்தே வர்றது இந்த வாட்டி அதனால் ஸ்ரீ ஜெயந்தி எல்லாருக்குமே முன்னித்திரையும் அதை தவிர வந்து ஸ்ரீ சன்னதி எல்லாருக்குமே இந்த வாட்டி ஸ்ரீ ஜெயந்தி ஒரே நாள்லேயே வந்து வருது இது ஒரு பெரிய விசேஷம் அதனால் ஸ்ரீ ஜெயந்தி கிருஷ்ணர் கிருஷ்ணனுடைய இது சொல்லக்கூடியது கிருஷ்ணர் பிறந்த தினமாக சொல்லக்கூடியது அஷ்டமி ரோகிணி பிறந்த நாளில் ரோகிணி நட்சத்திரத்தில் உண்டான நாளில் ராத்திரி பிறந்ததாக சரித்திரம் அதனால் கிருஷ்ணர் பிறந்தது ரொம்ப நல்லாவே எல்லா இடத்துலையும் கொண்டாடுவா மதுரா துவாரகை இதிலெல்லாம் கொண்டாடக்கூடிய ஒரு பெரிய விசேஷமான என்டையர் இந்தியா கொண்டாடக்கூடிய ஒரு பெரிய விசேஷமான ஒரு ஃபங்க்ஷன் இது அடுத்தது பார்த்த இந்த வாட்டி மூணு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு அமாவாசை ஆவணி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை பித்தர்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்களை செய்ய வேண்டும் செய்யக்கூடியது அதன் மூலியமாக உங்களுடைய குடும்பத்தில் எப்பொழுதுமே க்ஷேமம் இருக்கும் அடுத்த ஜெனரேஷன் அடுத்த தலைமுறைகளும் நல்லபடியாக வளரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் இந்த இது வந்து ஜோதிடத்தில் மிக பெரும்பான்மையான விஷயத்தை சொல்லக்கூடியது அதாவது அஞ்சு ஒம்பது அப்படின்னு இந்த ரெண்டு இடத்தையும் வந்து சொல்லக்கூடிய போது ஒன்பதாம் இடமோ அஞ்சாம் இடமோ கெட்டு போயிருந்ததுன்னா அந்த ஜாதகருக்கு கண்டிப்பாக அவர்களுடைய குலம் விருத்தி அடைகிறதோ இல்லை அவரால் வந்து அந்த குலத்திற்கு ஏற்றமோ வராது அது ஒரு பெரிய செட்பேக் ஆகிடும் அதனால் அது வந்து பித்தற்களின் தோஷமாக கூட இருக்கலாம் அப்படின்றதுனால தான் வந்து பித்தர்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்களை செய்யணும் அப்படின்னு சொல்கிறது அஞ்சாந்தேதி அன்றைக்கி அஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி பார்த்தேனா எஜுர் உபாகரமாக ஏற்கனவே சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஏழாம் தேதி எண்ணிக்கி விநாயக சதுர்த்தி ஏழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி விநாயக சதுர்த்தி வளர்பிறை சதுர்த்தி அதனால் வந்து ஆவணி மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை சதுர்த்தி விநாயக சதுர்த்தின்னு சொல்லக்கூடியது என்டையர் இந்தியாவை இதுக்கு அதாவது சுதந்திர போராட்டத்திற்கு போராட்டத்திற்கு ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுத்து இந்த விநாயக சதுர்த்தி விழாவை முன்னெடுத்து சுதந்திர போராட்டத்தை முன்னெடுத்து இந்தியாவிற்கு சுதந்திரம் வாங்கின பெருமை நம்மளுடைய தேசபக்தர்களுக்கு சாரும் அதை தவிர வந்து இந்த விநாயக சதுர்த்தி விழான்றது வந்து இந்தியா முழுவதிலும் சிறப்பாக கொண்டாடக்கூடிய ஒரு பெரிய விசேஷம் முதல் பண்டிகையாக சொல்லப்படுறது அதற்கு பிறகு பார்த்தாலே ஆனால் வாமன ஜெயந்தி வருது அதாவது பதினஞ்சா அதாவது வாமன ஜெயந்தி அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து பதினஞ்சாந்தேதி பதினஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஓணம் பண்டிகை அப்படின்னு சொல்லுவாள் கேரளாவில் ரொம்பவும் பிரசித்தி அதனால் இந்த மாதம் மொத்தமே வந்து பண்டிகைக்கான திருநாளாகவே இருக்கும் அதனால் கவலையே பட வேண்டாம் எல்லா விஷயங்களும் சந்தோஷங்களும் திருமணத்திற்கு எல்லா விதமான ஏற்றமான காலமாக இந்த மாதம் அமைய போகிறது இந்த மாதத்தில் ஆனால் அதாவது போன மாதம்னு சொல்லக்கூடியது ஆடி மாதம் கடக மாதத்தில் வந்து எல்லா கோவில்களிலும் ரொம்ப ஃபங்க்ஷன்லாம் அதிகமாக இருந்திருக்கும் இந்த மாதத்தில் பார்த்தேன்னா வீட்டினுடைய ஃபங்க்ஷன் அதாவது கல்யாணம் குத்தல் சீமந்தம் எல்லாமே வந்து இந்த மாதத்தில் நடக்கக்கூடியதாக இருக்கும் அதனால் இந்த மாதம் வந்து தட்சிணாயணத்தில் ஒரு பெரிய ஏற்றமான மாதம் ஏன்னா இதுக்கு அடுத்து வந்து பார்த்தேன்னா புரட்டாசி மாதம் அது பித்திருக்களுக்குன்னே சொல்லக்கூடியது அதனால் இந்த மாதத்தில் வந்து திருமணங்கள் அதிகமாக நடக்கும் எல்லா விதமான விசாஷ விசேஷங்களும் நல்லபடியாக நடக்கும் எல்லோரும் கூடி குளிர்ந்து எழுவரும் என்பாவாய் மாதிரி எல்லோரும் கூடி இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகுது இந்த மாதத்தில் பார்த்த எல்லா விதமான ஏற்றமான காலகட்டங்களும் நடக்கிறது இந்த மாதத்தில் செவ்வாய் பகவானும் மாறுற இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ரிஷபத்தில் இருக்கிற செவ்வாய் மிதனத்திற்கும் சுக்ர பகவானும் வந்து சிம்மத்தில் இருக்கிற சுக்கரன் வந்து கண்ணியில் மாறி நீச்சப்பட்டு போகிறார் அதற்கு பிறகு இந்த மாத கடைசி அதாவது முப்பத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு புதன் வந்து கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு வரார் இதுதான் வந்து இந்த கோல்சாரத்தின் பயிற்சிகள் இந்த மாதத்தில் நடக்கக்கூடியது சரி உங்களுக்கு அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்கிராலிங்கில் போயிட்டுருக்கோம் உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைம் பிளேஸ் ஆஃப் பர்த்து உங்களுடைய பெயர் உங்களுடைய தாய் தகப்பனார் பெயர் நீங்கள் அனுப்பிச்சி உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அதில் சந்தி இருக்கா நட்சத்திர சந்தி இருக்கா பாத சந்தி இருக்கா லக்ன சந்தி இருக்கா அப்படின்றது எல்லாத்தையும் பார்த்துட்டு உங்களுடைய இன்றைய கோல்சாரத்தை வைத்து என்ன நிலைமைன்றதையும் பார்த்துட்டு உங்களுடைய தசாவு சக்தி அந்தரம் சூக்ஷமம் இதெல்லாத்தையும் பார்த்துட்டு உங்களுக்கு உண்டான எளிய பரிகாரம் உங்களுடைய பிரச்சனைகள் என்ன அப்படின்றது எல்லாத்தையும் அசஸ் பண்ணி நான் சொல்கிறேன் உங்களுக்கு அதுக்கு உண்டான கட்டணம் என்னன்றதையும் சொல்கிறேன் அந்த கட்டணத்துக்கு உண்டான பேமெண்ட்டை போட்டுட்டு யூடிஆர் நம்பர் ஷேர் பண்ணுங்க உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன் இப்போது மேஷம் முதல் மீனம் வரை ஆவணி மாதம் குரோதி வருஷத்திற்கு உண்டான பலன்களை ஒன்று ஒன்றா பார்க்கலாம் தனுசு மூலம் பூராடம் உத்திராடம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி குரு ராசிக்கு ஆறாம் இடத்தில் இருக்கிறார் இந்த மாதம் ஆரம்பிக்கும் பொழுது பார்த்த இடையானால் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல ஆட்சியில் இருக்கிறது பெரிய விசேஷம் ஏன்னா ஒன்பதாம் இடத்துல பார்த்த த அதாவது தந்தை காரகத்துவத்தை பெற்றிருக்கக்கூடிய சூரிய பகவான் ஒன்பதாம் இடம்னு சொல்லக்கூடிய தந்தை ஸ்தானத்தில் போய் இருக்கிறது ஒரு நல்ல ஏற்றம் இருந்தாலும் காரகன் பாவநாஸ்தின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் வரும் அது வந்து லக்னத்திற்கு ஒன்பதாம் இடம் பார்க்குறது பொதுவாகவே ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை வந்து அந்த அளவுக்கு பார்க்குறதில்லை ராசிக்கு ஒன்பதாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து ஒன்பதாம் இடத்துல சூரிய பகவான் சுக்கரனோடு இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது தந்தையின் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் வெளிநாடு போய் படிக்கணும்னு வாழ்க்கை நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமைய போகிறது அதாவது இந்த குரோதி வருஷம் மாவணி மாதம் பார்த்த இலையானால் பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலாம் உண்டான நாட்களில் பொதுவாக மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் புதன் சுக்ரன் மற்றும் செவ்வாய் நான்கு கிரகங்களை வச்சு சொல்வோம் சூரியன் பார்த்து இலையானால் இந்த மாதம் பதினேழாம் தேதி ஆரம்பித்து ஒரு மாதம் அங்கே இருக்கிற இதன் மூலியமாக தந்தையின் மூலியமாக உங்களுக்கு செல்வாக்கு பிறக்கும் புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் வரக்கூடிய காலகட்டமாக போகிறது அதை தவிர வந்து வெளிநாடு போய் படிக்கக்கூடிய யோகம் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்த இல்லையானால் இருபத்தி ஆறாம் தேதி அதாவது இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு சம சப்தமத்தில் வர்ற அதாவது அஞ்சாம் அதிபதி ஏழாம் இடத்துல வர்றது நல்ல ஒரு விசேஷம் அஞ்சாம் அதிபதி ஏழாம் இடத்தில் வர்றதன் மூலியமாக நீங்கள் நினைத்த காரியங்கள் நிச்சயமாக நடைபெறும் அதை தவிர பார்த்த இல்லையானால் உங்கள் எண்ணங்கள் இடையே நிச்சயமாக ஈடேறும் அதற்கு மேலே பார்த்த இல்லையானால் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ஏன்னா அஞ்சாம் அதிபதி ஏழாம் இடத்தில் இருக்கிறதுனால நீங்கள் நினைத்த காரியங்கள் அத்தனையுமே வெற்றிகரமாக முடியும் காதல் வயப்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இருந்தாலும் கைகூடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இல்லை இந்த மாதம் பார்த்த உங்களுடைய ராசிக்கு சுக்கர பகவான் ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கர பகவான் பத்தாம் இடத்துல போய் நீச்சப்படுறார் பதினொன்றாம் அதிபதி பத்தாம் இடத்துல நீச்சப்படுறதுனால தொழில் நிறைய அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு புதிய தொழில்கள் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு புதிய வேலை கிடைக்கும் புதிய தொழில் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அரசாங்கத்தின் மூலியமாக திடீர் பணவரவு ஆதாயம் தொழில் வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இருந்தாலும் பணவரவு அந்த அளவு வராது ஏன்னா பத்தாம் இடத்தில் வந்து சுக்கர பகவான் நீச்சப்பட்டு போகிறார் பதினொன்றாம் அதிபதின்றதுனால அதனால் வந்து வேலை செய்கிற இடத்துல வந்து ஒரு பெரிய ஏற்றமான சம்பளமோ ஏற்ற ஏற்றமான விஷயங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இல்லை உங்களுடைய கூட்டு தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கும் புதிய தொழில் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய ராசிக்கு இளைய சகோதரர்கள் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதை தவிர உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி அடையும் உங்களுடைய தாயின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமைய போகிறது இந்த இது தனுசு ராசிக்காரர்கள் பொதுவாகவே இந்த வயல் வழிகள் வச்சுருக்கவங்க தென்னந்தோப்பு இந்த மாதிரியான விஷயங்கள் வச்சுருக்கிறவங்க அதை தவிர வந்து இந்த இது பூ கட்டி விற்கிறவங்க அரச மார அந்த மாதிரி மாந்தோப்பு இந்த மாதிரியான விஷயங்கள் வச்சுருக்கிறவங்க குருத்துவம் தொழில் பண்ணுறவங்க அட்மினிஸ்ட்ரேட்டிவ் இன்சார்ஜ் அதை தவிர தங்க நகைகள் விற்கக்கூடிய கடைகள் இவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது அதை தவிர ஆசிரியர்கள் ஆசிரியர் பணி செய்கிறவங்க டியூஷன் எடுக்கிறவங்க இவங்களுக்கெல்லாம் பார்த்தாலும் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது இதன் மூலியமாக பார்த்த இந்த இந்த டீச்சர் டீச்சிங் ஆப்ஸு விற்கிறவாளுக்கு அதெல்லாம் வந்து ஒரு பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தும் இந்த மாதம் பார்த்த இல்லையானால் போட்டி தேர்வு எழுதக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறதும் படிக்கக்கூடிய மாணவர்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த மாதத்தில் பார்த்த நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய அதாவது ஆஞ்சநேய பெருமானை போய் வழிபடுறதும் ஹக்ரீவரை போய் வழிபட்டு வர்றதும் வந்து ஒரு நல்ல ஒரு ஏற்றமான விஷயமாக இருக்கும் இந்த மாதத்தில் எல்லா விதமான முயற்சிகளும் வெற்றி பெறும் இவரும் இருந்தாலும் சில காலகட்டங்கள் சில நாட்களை வந்து நீங்கள் தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது அந்த நாட்கள் என்ன அப்படின்னா அது சந்திராஷ்டிரம நாட்கள் சந்திராஷ்டிரம நாட்கள் ஏன் தவிர்க்கணும்னா மதிகாரகன் சந்திர பகவான் அவர் வந்து மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம் வெளியூர் வலிமையான பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம் ஒருவேளை பண்ண வேண்டிய கட்டாயம் இருந்ததுன்னா கண்டிப்பாக சந்திர உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் போய் பச்சரிசி இல்லைன்னா வந்து நெல் தானமாக கொடுத்துட்டு போடுறதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும் இந்த சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறைந்ததன் மூலியமாக அந்த காலகட்டத்தில் வந்து தேவையில்லாமல் யாருக்கும் ஜாமீன் கழுத்து போட்டுறாதீங்க பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது இந்த மாதத்தில் பார்த்தேன்னா ஆவணி மாதத்தில் உங்களுடைய ராசிநாதன் பன்னெண்டு அதாவது ஆறாம் இடத்துல மறைஞ்சு இருக்கிறதுனால புதுசாக கடன் வாங்க வேண்டி வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் புதிய கடன் வாங்குவீங்க புதுசாக வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியமும் நிச்சயமாக வரும் உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறும் உடல் நலத்தில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருந்துக்குங்க ஏன்னா சூட்டினுடைய பிரச்சினையினால அதிகமாக இருக்கும் சுகரும் பிபியும் கொஞ்சம் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் ஆறாம் இடத்துல குரு பகவான் மறைஞ்சு இருக்கிறதுனாலும் ருணரோக சத்ருஸ்தானத்தில் இருக்கிறதுனாலும் கண்டிப்பாக சுகர் வரக்கூடியதும் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும் ஜாகிரதையாக இருங்க இந்த மாதத்தில் உங்களுக்கு வந்து எல்லா விதமான ஏற்றங்களும் கிடைக்கும் அதிகம் இருக்கக்கூடிய நவநீதகிருஷ்ணன் கோவிலுக்கு போயிட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு வரக்கூடிய வந்த பிரச்சனைகள் எல்லாமே இந்த ஆவணி மாதத்தில் தளர்ந்து போகும் கடவுள் அருள் டிவியை பார்த்த மிக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்